இடத்துல பிசாசு பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதெல்லாம் ஏவாளுக்கு தெரியல நாம வஞ்சிக்கப்படுகிறோம் என்றே. சாத்தான் சபையை ஆரம்பிச்ச நிறுவனர் இருக்கார்ல, அவர் தான் வந்து உலகத்தினே ஹெட். சாத்தான் சபையை நிறுவன நிறுவனர் அவர் தான். நான் இவ்வளவு நாள் சாத்தானுக்காக ஊழியம் செஞ்சிருக்கிறேன், சாத்தான் சபையில இருந்து சாத்தானுடைய அஜெண்டாஸ் எல்லாத்தையும் நிறைவேற்றி இருக்கிறேன். எனக்கு அவன் பெரிய பொசிஷன் கொடுப்பான்னு அவன் சொல்லியிருக்கிறான். அதனால மரணத்தை ரொம்ப ஹாப்பியா யார் இப்ப ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சான்னா அந்த மனுஷன். ஆனா மரணம் நெருங்க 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 அவருடைய வாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அதை எழுதி இருக்கிறாங்க. என்ன எழுதி இருக்கிறாங்கன்னா, எல்லாமே தப்பா இருக்கு, எல்லாமே தப்பா இருக்கே, எல்லாமே தப்பா இருக்கே. அவருக்கு எப்ப புரியுதுன்னா மரிக்கும் போது. நரகத்துல இல்ல பாதாளத்துல தங்களுடைய ஆத்மாவை இழந்து போன, ஜீவியத்தை இழந்து போன எல்லாரும் சொல்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? நாங்கள் வஞ்சிக்கப்பட்டோம். பிசாசு ஏவாளிடத்துல பேசி முடிக்கிற வரைக்கும், பாவம் உள்ள ஏறுகிற வரைக்கும் ஏவாளால ஒன்ன கண்டே பிடிக்க முடியல. எதை கண்டுபிடிக்க முடியலன்னா, நாம வஞ்சிக்கப்படுகிறோம் என்கிறதை கண்டே. சில ஆளு பொய் பேசுனா அதை கண்டே. நான் சொல்றேன், சாதாரண மனுஷனுக்கே அது முடியும்னா பேய் பயங்கரமான ஆளு. அல்லேலூயா. அதனாலதான் வேதத்துல நீங்க எங்க படிச்சாலும் சரி ஒரு வார்த்தை.